ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இலக்கண பகுதி வந்து பார்க்க போகிறோம். 6 to 12க்கான இலக்கண பகுதிகள் வந்து பார்ப்போம். அதில் வந்து 6த்துலேருந்து 8th வரையும் உள்ள இலக்கண பகுதிகள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் ஆயிருக்கு, பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன, 9th தமிழில் உள்ள செகண்ட் லெசனுக்கான இலக்கண பகுதி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வினை துணை வினைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வினை வகைகள் குறிப்பிடுறாங்க. வினை சொற்களை அவற்றின் அமைப்பு, பொருள், சொற்றொடரில் அவை தொழில்படும் விதம் முதலான அடிப்படைகளில் வந்து பல வகைப்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தனி வினையும் கூட்டு வினையும். இந்த வினை சொற்களை வந்து அமைப்பின் அடிப்படையில் வந்து இரு வகைப்படுத்துறாங்க. ஒன்று தனி வினை அப்படின்னா கூட்டு வினை அப்படிங்கிறாங்க. தனி வினை அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதுதான் வந்து தனி வினை அப்படிங்கிறாங்க. இதே கூட்டு வினை அப்படின்னா வந்து ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேறினோம். அதான் கூட்டு வினைகள் தனி வினை அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்தாவே புரியும். அந்த தனிவினை பாருங்க. மேற்காணும் சொற்களை கவனியுங்கள். இவற்றில் படி என்னும் வினையடியும் சில ஒட்டுக்களும் உள்ளன. படி என்னும் வினையடி பகாப்பதம் ஆகும் அப்படிங்க. பகாப்பதம் அப்படின்னா ஒரு பிரித்தால் பொருள் தராதது தான் வந்து பகாப்பதம் அப்படிம்பாங்க. அதை மேலும் பொருள் தரக்கூடிய கூறுகளாக வந்து பிரிக்க முடியாது, அதான் பகாப்பதம். இவ்வாறு தனி வினையடிகளை அல்லது தனி வினையடிகளை கொண்ட வினை சொற்களை தான் தனி வினை அப்படிங்கிறாங்க. தனி வினை அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதே கூட்டு வினை அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேறினோம். இதுல வந்து சொற்களை கவனிங்கள். ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தி அடி, முன்னேறு என்பன அவற்றின் வந்து வினை அடிகள் அப்படிங்க. அவை வந்து பகுப்பதங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ பகுப்பதம் அப்படின்னா வந்து அது பிரித்தால் பொருள் தரும் அப்படிங்கிறாங்க. பகுப்பதமாக உள்ள வினையடிகளை கூட்டு வினையடிகள் என்பர் அப்படின்னு. அவ்வகையில் கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை தான் கூட்டு வினை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. எழுதி என்பன வந்துன்னா அடுத்து இங்கே வரும். கூட்டு வினைகள் வந்து பொதுவாக நம்ம வந்து வினை அப்படின்னா ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். தனி வினை, கூட்டு வினை அப்படின்னா தனி வினைக்கான எடுத்துக்காட்டுனா படி, படியுங்கள், படிக்கிறார்கள் வரும். கூட்டு வினை அப்படின்னா வந்து ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி எடுத்தேன், முன்னேறினோம். ஏன்னா நமக்கு அதிகமாக கேட்கறது வந்து எடுத்துக்காட்டுகள் தான் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அந்த கூட்டு வினைகளை வந்து மூன்று வகைப்படுத்துறாங்க. பெயர் கூட்டல் வினை ஈக்குவல் டு வினை, வினை கூட்டல் வினை ஈக்குவல் டு வினை, இடை கூட்டல் வினை ஈக்குவல் டு வினை அப்படிங்க. தந்தி கூட்டல் அடி தந்தியடி. பெயர் கூட்டல் வினைக்கான எடுத்துக்காட்டு வந்து தந்தி கூட்டல் அடி தந்தி அடி, ஆணை கூட்டல் இடு ஆணை இடு. ஸோ அந்த ரெண்டு இது சேர்ந்ததான் வந்து கூட்டு வினை அப்படிங்க. இதே வினை கூட்டல் வினைக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. கண்டு பிடி கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. சுட்டி காட்டு சுட்டி காட்டு அப்படிங்கிற மாதிரி. இதே இடை கூட்டல் வினைக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பின் கூட்டல் பற்று பின்பற்று, கீழ் கூட்டல் இறங்கு கீழிறங்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முதல் வினையும் துணை வினையும். நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். இந்த சொற்களில் பார் என்பது வினை, கண்களால் பார்த்தல் என்னும் பொருளை வந்து தருகிறது அப்படிங்கிறாங்க. இது பார் என்னும் வினையின் அடிப்படை பொருள் அல்லது சொற்பொருள் எனலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓடப் பார்த்தேன், எழுதி பார்த்தால். இந்த சொற்றொடர்ல இருந்து ஓடப்பார் எழுதிப்பார் என்பன கூட்டு வினைகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த வினை வந்து என்ன தனி வினையா கூட்டு வினையா அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இவற்றில் இரண்டு உறுப்புகள் உள்ளன. ஓட, எழுதி என்பன வந்து முதல் உறுப்புகள் அப்படிங்க. இவை அந்தந்த வினைகளின் அடிப்படை பொருளை தருகின்றன. பார் என்பது இரண்டாவது உறுப்பு. அதான் ஓட பார்த்தேன் அப்படிங்கிற அந்த ஓட அப்படிங்கிறது முதல் உறுப்பு, பார் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் உறுப்பு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த வினையின் அடிப்படை பொருளான பார்த்தல் என்னும் பொருளை தராமல் தன் முதல் உறுப்போடு சேர்ந்து வேறு பொருள் தருகிறது அப்படிங்க. ஓட பார்த்தேன், இதில் பார் என்பது முயன்றேன் என்னும் முயற்சி பொருளை தருகிறது. எழுதி பார்த்தால் இதில் பார் என்பது சோதித்தறிதல் என்னும் பொருளை தருகிறது அப்படிங்கிறாங்க. ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை தான் முதல் வினை. இதை கேட்பாங்க, நோட் பண்ணுங்க. ஒரு கூட்டு வினையின் வந்து முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தருவது தான் வந்து முதல் வினை அப்படிங்கிறாங்க. கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை விட்டுவிட்டு முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும் வினை வந்து துணை வினை அப்படிங்க. முதல் வினை அப்படின்னா வந்து அந்த கூட்டு வினையில வந்து முதல் உறுப்பாக வந்து அதோட அடிப்படை பொருளை தந்தால் அது முதல் வினை அப்படிங்கிறாங்க. இதுக்கு துணை வினை அப்படின்னா அந்த முதல் வினைக்கு துணையாக வேறு ஒரு இலக்கண பொருளை தரும் வினை தான் துணை வினை அப்படிங்கிறாங்க. மொத்தம் எத்தனை துணை வினைகள் இருக்குது அப்படின்னா வந்து மொத்தம் 40 துணை வினைகள் வந்து இருக்குது அப்படின்னு. அவற்றில் பெரும்பாலானவை வந்து முதல் வினையாகவும் வந்து செயல்படுகின்றன. ஸோ மொத்தம் 40 துணை வினைகள் இருக்குது. அதில் பெரும்பாலும் வந்து முதல் வினையாகவும் செயல்படுகின்றது அப்படின்னு. முதல் வினை அப்படின்னா அடிப்படை பொருளை வந்து தருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு முதலானவை இருவகை வினைகளாகவும் முதல் வினைகளாகவும் இருக்கும், துணை வினைகளாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. தமிழில் மொத்தம் 40 துணை வினைகள் இருக்குது. அதில் பெரும்பாலும் வந்துன்னா முதல் வினையாகவும் செயல்படுகின்றன அப்படிங்கிறாங்க. அது எது வந்து முதல் வினையாகவும் இருக்குது, துணை வினையாகவும் இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் பார், இரு, வை, கொள், அதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். துணை வினையின் பண்புகள் என்னன்னு பாருங்க. துணை வினைகள் வந்து பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை வந்து புலப்படுத்துகின்றன அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவை முதல் வினையை சார்ந்து அதன் வினைப்பொருண்மைக்கு வந்து மெருகூட்டுகின்றன. பேச்சு மொழியிலேயே துணை வினைகளின் ஆதிக்கம் வந்து அதிகமாக உள்ளது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மொத்த துணை வினைகள் 40ன்னு பார்த்துருக்கோம். பேச்சு மொழியிலேயே துணை வினைகளின் ஆதிக்கம் வந்துன்னா அதிகமாக உள்ளது அப்படின்னு. தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொல், செய், தள்ளு, தா இதெல்லாம் வந்துன்னா சொற்கள் வந்துன்னா துணை வினைகளாக வழங்குகின்றன அப்படிங்கிறாங்க. பாருங்க, வினை அடி, முதல் வினை, துணை வினை எப்படி இது பண்றாங்க. இரு இதுல வந்துன்னா இருக்கின்றது, அதுதான் வந்து முதல் வினை. புத்தகம் மேசையில் இருக்கிறதுல அந்த இருங்கிற அடிப்படை பொருளை தர்றதுனால அது வந்து முதல் வினை அப்படிங்கிறாங்க. போய் இருக்கிறேன் அப்படின்னா அதுல போ அப்படிங்கிறது தான் வந்து என்ன முதல் வினையாகவும், இரு அப்படிங்கிறது வந்து துணை வினையாகவும் இருக்கும். ஸோ அதுல இருங்கிறது வந்து துணை வினை. நான் மதுரைக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து துணை வினை இரு அப்படிங்கிறது. இதே வை அப்படின்னா வந்து அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள் அப்படிங்கிறது வந்து முதல் வினை. இதே அழ வைக்காதே, அழ அப்படிங்கிறத முதல் வினையாகவும், அழ வைக்காதே அந்த முதல் அடிப்படை பொருளுக்கு துணையாக வர்றதுனால தான் வைங்கிறது வந்து துணை வினை அப்படிங்கிறாங்க. கொல் அப்படின்னா பானை நன்கு படியரிசி கொள்ளும் அப்படிங்கிறாங்க.
பானை 4 படி அரிசி கொள்ளும், அந்த கொள்ளுங்கிறது முதல் வினை. கேட்டுக்கொள்வான், நீங்கள் அதை பார்த்தாவே உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஃபர்ஸ்ட் முதல் வினை வருது, அதுக்கு அடுத்து தான் கொள்வான் அப்படிங்கிற துணை வினை வந்து வருது. போ அப்படின்னா போகிறான், அதுங்கிறது முதல் வினை. பெய்ய போகிறது அப்படிங்கிறது வந்துன்னா துணைவினை அப்படிங்கிறாங்க. வா அப்படின்னா வீட்டுக்கு வா அப்படிங்கிறது வந்து என்ன முதல் வினை. அந்நியர் நம்மை ஆண்டு வந்தனர் அப்படிங்கிறது வந்து நமக்கு துணை வினை அப்படின்னு. விடு அதுக்கு வந்து என்ன, யாரையும் உள்ளே விடாதே அப்படிங்கிறது வந்து முதல் வினை. அடுத்த மாதம் நான் போய் விடுவேன் அப்படிங்கிறது வந்து துணைவினை. போய்ங்கிறது முதல் வினை, விடுங்கிறது துணை வினையாகவும் வரும். நீங்கள் அந்த சென்டென்ஸை பார்த்தீங்க அப்படின்னா எது அடிப்படையில் பொருள் வருது, எது வந்து அந்த முதல் வினைக்கு துணையாக வருது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அடுத்து பாருங்க, தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் வந்து துணை வினைகள் வந்து முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். நம்ம பார்த்தா தமிழில் பார்த்தோம், முதல் வினை வரும், அதுக்கு அடுத்து துணையாக தான் அந்த துணை வினைகள் வந்து வரும். ஸோ தமிழ் மொழியிலையும் சரி ஜப்பானிய மொழியிலையும் துணை வினைகள் வந்து முதல் வினைகளுக்கு வந்து பின்பே இடம்பெறும் அப்படிங்க. கீழே விழ பார்த்தான் அப்படிங்கிறது, அந்த விழ அப்படிங்கிறது வந்து முதல் வினையாகவும் பார் அப்படிங்கிறது துணை வினையாகவும் வந்து வரும். விழ விழ என்பது முதல் வினை, பார்த்தான் என்பது துணைவினை. தமிழின் துணைவினை கொள்கை ஆங்கிலத்தின் துணைவினை கொள்கையிலிருந்து வேறுபட்டது அப்படின்னு. அதாவது தமிழில் துணைவினையாக வரும் வேர்ச்சொல் வந்து சில தொடர்களில் வந்து முதல் வினையாகவும் வரும் அப்படின்னு. இதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தமிழையும் ஜப்பானிய மொழியிலையும் தான் துணைவினைகள் வந்து முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும் அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழ் வினை கொள்கை துணை வினை கொள்கையும் ஆங்கிலத்தில் உள்ள துணை வினை கொள்கைக்கும் வந்துன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. இது வந்து நம்ம 9th தமிழோட செகண்ட் லெசனுக்கான வந்து இலக்கண பகுதி தான் பார்த்துருக்கோம். இதுவரை 6th 9th first lesson வரையுமே உள்ள இலக்கண பகுதி வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் ஆகிருக்கு, பார்க்காதவங்க பாருங்கள். Thank you.